Hello viewers, Mahanadhi next week new promo. Kaveri வந்து நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ரசிக்கிறாங்க விஜயை பார்த்தீங்கன்னா. விஜய் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்கும். உடனே கங்கா இருந்துட்டு, ஏங்க என்னங்க இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அந்த அளவுக்கு வந்து காவேரியை காதலிக்கிறாரு கங்கான்றாங்க. ஆனால் நாம் தான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரிக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நினைக்கும் போதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமாட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காதலிக்கிற ஒருத்தரை வந்து நம்ம பிரிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் பார்த்தியா, அது எவ்வளோ பெரிய இது தெரியுமான்றாங்க. அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்ன்றாங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தணும் கங்கா. எங்க எப்படிங்க ஒன்று சேர்த்த முடியும், எப்படி ஒன்று சேர்த்துறதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் எப்படியாச்சு அவங்கள ஒன்று சேர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய குமரன் இது மாதிரி பண்ணால் கண்டிப்பாக ஒன்று சேருவாங்க, சூப்பருங்கன்றாங்க. ஆனால் அம்மா இங்கே பாரு, அத்தையை பற்றியெல்லாம் பெருசாக கவலைப்படவே வேண்டாம் சரியா, அத்தையோட விஷயத்தை அப்படியே விட்டு பார்த்துக்கலான்றாங்க. நம்ம பேசி அத்தையை வந்து சரி பண்ணிடலாம், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் முடிவெடுக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல காவேரி விஜயை எப்படி அவங்க ஒன்று சேர்த்த போகிறாங்க அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.